என்னினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சுகிர்தன். வவுனியா மருக்காரம்பளையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 2.75 பரப்புக்குள்ள ஒரு அழகிய ஒரு மாடி வீடு விற்பனைக்காக வந்திருக்குது. முக்கியமாக வந்து இது வந்து உறுதி காணி. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை வந்து நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுட்டு காணொலியை வந்து முழுமையாக வந்து பாருங்கள். இலங்கை முழுவதுமே தொடர்ச்சியாக நிறைய காணிகள் வந்து விற்பனைக்காக என்னுடைய யூடியூப் தளத்தில் நான் போட்டுக்கொண்டிருக்கிறேன். கண்டிப்பாக என்னுடைய தளம் வந்து உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஆகவே வந்து என்னுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வச்சுட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க நாங்கள் வந்து வீடியோவுக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு வந்து மதிலால் கட்டியிருக்கிறாங்க. நீல கலரில் டபுள் கேட் வந்து போட்டிருக்கிறாங்க. நல்ல பெரிய ஒரு அகல பாதை, கிரவல் பாதை தான். நல்லா டிப்பர் வாகனம் வரக்கூடிய அகல பாதை தான். 25 அடி உயரத்தில் வந்து தண்ணி டேங்க் கட்டியிருக்கிறாங்க. தண்ணி வந்து நல்லா ஃபோர்ஸாக வரக்கூடிய மாதிரி கட்டியிருக்கிறாங்க. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்கிரீட் தூண் போட்டு நீல தகரத்தால் அடைச்சிருக்கிறாங்க. 3 பக்கம் தகரமும் ஒரு பக்கம் மதிலும் இருக்குது. வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு அவுட்கோல் வந்து ஃபுல்லாக ஃப்ளாட் பண்ணியிருக்கிறாங்க. அவுட்கோலை மட்டும் ஃப்ளாட் பண்ணி மேலே வந்து ஒரு மாடி கட்டியிருக்கிறாங்க. எல் படையாக ஃப்ளாட் பண்ணியிருக்காங்க. நான் உங்களுக்கு கொண்டே காட்டைக்குள்ள உங்களுக்கு தெரியும். மேலே ஏறி நாங்கள் பார்ப்போம் எப்படி ஃப்ளாட் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி. மூலக்கை கூரை போட்டிருக்காங்க வீடு. அதுக்கு முன்னுக்கு வந்து அவுட்கோல் வந்து ஃபுல்லாக ஃப்ளாட் பண்ணி எல் படையாக வந்து ஃப்ளாட் பண்ணி தான் அந்த வீடு வந்து கட்டியிருக்கிறாங்க. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குழாய் கிணறு இருக்குது, தொட்டி இருக்குது. அதோடு சேர்த்து இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே வந்து குளிக்கிறதுக்குரிய தொட்டியெல்லாம் கட்டியிருக்கிறாங்க. இதுக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி டேங்க் வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 25 அடி உயரத்தில் வந்து இந்த தண்ணி டேங்க் வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. மற்றபடி இங்கால குரோட்டன் கன்றுகள் இருக்குது. அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொய்யா கன்றுகள் இருக்குது, அம்புருலங்காய் இருக்குது, நெல்லி இருக்குது. இதில் ஒரு 2 தென்னை மரம் நிற்கிது, அதில் 2 மாமரம் நிற்கிது, வாழை மரங்கள், மற்றது இந்த செவ்வந்தி மரங்கள், கொஞ்சம் குரோட்டன் கன்றுகள் நிற்கிது. இந்த கீழ்த்தளம் எல்லாமே வந்து சீமந்தாலேயே பூசியிருக்கிறாங்க. முத்தம் எல்லாம் சீமந்தால பூசியிருக்கிறாங்க. இதில் ஒரு தற்காலிக கிச்சன் ஒன்று இருக்குது. நீங்கள் வெளியில் சமைக்கிறதா சமைச்சு கொள்ளலாம். வீட்டை பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்படியே இருக்கா நாங்கள் வீட்டை சுற்றி பார்த்துடலாம், காணியை சுற்றி பார்த்துடலாம்.
இங்கே ரெண்டு ஜம்பு மரம் நிற்குது. எப்படி காயன்னு பாருங்க, நல்ல காய், பெரிய காய். நான் சாப்பிட்டேன், நான் நல்ல இனிப்பாக இருந்தது, வெயிலுக்கு நல்லா இருக்கும். இந்தா நல்ல காய். இங்காலேயும் ஒரு ஜம்பு மரம் ஒன்று நிற்குது. மூன்று பக்கம் வந்து இப்படி தகரத்தால் அடைச்சிருக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து மதிலால வந்து கட்டியிருக்கிறாங்க. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகள் இருக்குது. முக்கியமாக வந்து இது ஒரு அறுதி உறுதி காணி. வவுனியா மரக்காரம்பளை என்று சொல்லப்படுகின்ற இடத்துலான் இருக்குது. குளுமாட்டு சந்தியிலிருந்து சரியாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. சரி, இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம். மேலே ஒரு மாடி கட்டியிருக்கிறாங்க. அதுக்கு மேலே நீங்கள் வந்து ஒரு மாடி கட்டக்கூடிய மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக தான் கட்டியிருக்கிறாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இது வந்து எல்படையாக வந்து ஃப்ளாட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த துண்டை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்படியே போய் இப்படியே எல்படையாக அப்படியே ஃப்ளாட் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக ஃப்ளாட் தான், மாபிள் வச்சிருக்கிறாங்க. இது வந்து வீட்டினுடைய அவுட் ஹோல். நல்லா நீட்டாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ மாவுள் எல்லாம் வச்சு வீடு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரூம்ஸுகளுக்கும் மாவுள் வச்சிருக்காங்க. சீலிங் எல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. நல்லா அழகாக வச்சுருக்காங்க வீட்டை. உண்மையாலுமே ஒரு அறுதி உறுதி காணி. உண்மையாக நீங்கள் யோசிக்க தேவையில்லை. இந்த காணி எடுக்கிறேன்னா நான் உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களையும் இதில் தரேன். நீங்கள் அவங்களுடைய காட்சி பேசி எடுக்கலாம். இது வந்து வீட்டினுடைய உள்ஹோல். வித்தியாசமான முறையில் மேலே வந்து சீலிங் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. இங்கால வந்து ஃபேன் பூட்டியிருக்காங்க. இந்த டிசைன் லைட் வந்து ரெண்டு பக்கமும் செட் பண்ணியிருக்காங்க. ஹோலும் வந்து பார்த்தீங்கன்னா உள் ஹோலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே மாபிள் வச்சுருக்காங்க. அதான் வீடு ஃபுல்லாக கீழே வீடு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரூம்ஸ் எல்லாமே வந்து மாபிள் தான் பதிச்சிருக்காங்க. மேலே ஃபுல்லாகவே வந்து சீலிங் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செட் பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் ஒவ்வொன்றா பார்ப்போம். இது வந்து சாமியாரை எல்லாம் இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே மாபிள் தான். சாமியரை இந்த தட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாபிள் தான் பதிச்சிருக்கிறாங்க. பூ போட்ட மாபிள் வந்து பதிச்சிருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. கீழே மாபிள் பதிச்சிருக்கிறாங்க, மேலே வந்து சீலிங் வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க.
இது மற்ற அறை, சாமி அறை பக்கத்தில் இருக்கிற ஒரு அறை ஒன்று. இது வந்து மூன்றாவது அறை. இங்கால கிச்சன் இருக்குது. கிச்சன் வந்து இந்த ஃப்ளாட்டெல்லாம் மார்பிள் பதிச்சு ஃபுல்லாகவே வந்து கீழே எல்லாம் மார்பிள்லாம் பதிச்சிருக்கிறாங்க. நல்லா பொருட்கள் வைக்க எடுக்கக்கூடிய அந்த தட்டுகள் செட் பண்ணியிருக்கிறாங்க. இங்கால வந்து கேஸ் வைக்கிறதுக்குரிய அந்த இதுகள், மேலே வந்து பொருட்களை வைக்கக்கூடிய மாதிரி ஒரு கட்டு ஒன்று கட்டியிருக்கிறாங்க. கிச்சனும் நல்ல, கிச்சனுடைய அமைப்பும் நல்லா நீட்டாக தான் இருக்குது. இப்படியே கொரோடோல், இங்கால கொரோடோல் போகுது. இங்கால வந்து அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் ஃபுல்லாக மார்பிள் வந்து பதிச்சிருக்கிறாங்க. சிவருக்கெல்லாம் மார்பிள் பதிச்சிருக்கிறாங்க. இங்கால வந்து கொமட் ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. பக்கத்துல எல்லாம் நிறைய வீடுகள் இருக்குது. நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழலை கொண்ட ஒரு இடமா தான் இருக்குது. படத்தை வந்து நாங்கள் வந்து மேல் தளத்தினுடைய அமைப்பை போய் பார்க்கலாம். இந்த சைட்டால தான் படி வந்து வச்சிருக்காங்க.
இங்கால ஒரு ரூம் ஒன்று இருக்குது. இது அப்படியே தொங்கல் வரைக்கும் ஒரு எல் ஹோல் மாதிரி வருது. இது இங்கால கட்டி குறையா இருக்குது. பாத்ரூம்களுக்கு கட்டியிருக்கிறாங்க. கொமட்டுக்கும் மேலே அட்டாச் பாத்ரூம் கட்டி குறையா இருக்குது. இது இங்கால ஒரு ரூம் மாதிரி அப்படி இருக்குது. அடுத்தது நாங்கள் இங்கால மேல் தளத்துக்கு போகிறதுக்கு இங்கே படி இருக்குது. இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு விளங்கும். இந்த இப்படித்தான் பிளாட் பண்ணியிருக்கிறாங்க. இங்கால நேராக வந்து இப்படி இங்கால இப்படி எல் வடிவத்தில் போய் அங்கால அப்படியே திருப்பி வருது. இதுதான் வீட்டினுடைய கூரை, மூலக்கை கூரை தான் போட்டிருக்கிறாங்க. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வர வந்து வீடுகள் இருக்குது. நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழலை கொண்ட ஒரு நல்ல இடமா தான் இருக்குது பார்க்க. வவுனியா மரக்காரம்பளை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குளுமாட்டு சந்தியிலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு அம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அந்த அம்மன் கோயிலை தாண்டின உடனே ஒரு கொஞ்சம் தூரத்துலேயே இந்த காணி இருக்குது. குளுமாட்டு சந்தியிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணி இருக்குது. இங்காலயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி வர வந்து வீடுகள் இருக்குது. நல்ல பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. இதான் உறவுகளே இந்த வீட்டினுடைய முழுமையான அமைப்பு. இந்த காணியும் வீடும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் இதில் உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களை தாரேன். நீங்கள் வந்து அவர்களுடைய கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2.5 கோடி ரூபா சொல்கிறேன். ஆனால் பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாக தான் இருக்குது.
அவருடைய விலை வந்து 2.5 கோடி ரூபா வந்து சொல்கிறேன். அறுதி உறுதி காணி, யோசிக்க தேவையில்லை, பொமிட் காணியும் இல்லை, அறுதி உறுதி காணி. இது ஒரு நல்ல விலையாக தான் இருக்குது. ஆக பெரிய விலைன்னு சொல்லல, ஒரு மனச்சாட்சியான விலையை தான் சொல்கிறேன். நீங்கள் அவருடைய கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. முக்கியமாக மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக இலங்கை முழுவதும் வந்து விற்பனைக்காக நாங்கள் வந்து காணிகள் வந்து போட்டுக்கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக பிரியோசனமாக இருக்கும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.